எங்கேயுமே அவர் வந்து நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிட கூட எங்கேயுமே அவர் சொல்லிக்கிறல. ஒரு கருத்துக்களை சொல்லும் போது நம்ம அதை பெருசாக நினைக்கக்கூடாது. காரணம் அதில் என்ன உள்கருத்து இருக்குது என்பது பார்க்கணும். இருநூறு ஆண்டு காலம் டச்சு, பிரெஞ்சு, பிரிட்டிஷ்காரர்கள் இந்த நாட்டை மதம் மத்தமிடல. காரணம் தேச துரோகிகள் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. அவர் ஒரு பட்டியலின மக்களுடைய தலைவர் என்ற ஒரு நிலைப்பாடு பிம்பத்தை இது பண்ணுறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் அது ஒரு ஜாதி. உங்களை போன்ற உடனே தான் திரித்து பிரித்து மேய்கின்றீர்கள்.
இல்ல, அவர் சொன்ன கருத்து அதுதான்.
ஒரு தலைவனை பின்பற்றுகிறீர்கள் என்றால் அந்த தலைவனுடைய அடிப்படை கொள்கையை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அம்பேத்கர் இந்தியாவின் சட்டத்தின் தந்தை என்றுதான் இந்தியாவில் மக்கள் கொண்டாடுகின்றார்கள். அதை
அம்பேத்கரை எல்லாரும் கொண்டாட ம மறுக்கிறாங்க, இவங்க கொண்டாடுறாங்க, அதுல என்ன தப்பு?
பெருந்தலைவர் காமராஜர் அன்னைக்கு திருச்சி சிவா கேவலமாக பேசியிருக்காரு.
அவங்களுக்கான மரியாதை கொடுக்கலைன்னா அது எப்படி?
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடியே மக்கள் கைகழுவி விட்டார்கள்.
மதுரையில அவர் அழகிரியோட ஆதரவாளராக இருந்தார்.
அங்கே முழுக்க முழுக்க இராணுவ நிர்வாகம், பிரிவினை சக்திகள் நிறைய இருக்கிறாங்க. இந்த பிரிவினை சக்திகளும்.
Makkal three sixty nine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கவர் பத்திரிகையாளர் திரு ராமன் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
பிஜேபியோட மாநில துணைத் தலைவர் kp ராமலிங்கம் வந்து விசிகா தலைவர் தொல் திருமாவளவனுக்கு எதிராக ஒரு சில கருத்துக்களை பேசியிருக்காரு. அதை நீங்கள் பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
அதாவது என்ன மாதிரியான விஷயங்கள் பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, தலித் இளைஞர்களையும் விசிகா தொண்டர்களையும் தவறான முறையில் அவர் வந்து வழி நடத்துகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இவருக்கு வந்து அதாவது திருமாவளவனுக்கு தான் பாடம் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறதாகவும் அவருக்கு நான் வந்து பாடம் புகட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் பேசியிருக்காரு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது நாமக்கல்லில் வந்து என்டிஏ கூட்டணி சார்பில் நடந்த அந்த கூட்டம், அதில் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் இருக்கிறார், அதிமுக நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகள். அதில் மாநில துணைத் தலைவர்னா முன்னாள் எம்பியான kp ராமலிங்கம் ஒரு கருத்தை சொல்கிறாரு. எப்படின்னா, கருத்தை சொல்ல ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது. காரணம் என்ன, நீங்கள் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாண்புமிகு நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற போதெல்லாம் கல்வித்துறை சம்பந்தமான திட்டங்களையோ சத்துணவு கூடங்கள் திட்டங்களையோ ஆரம்பிக்கும் போது அவர் என்ன சொல்லுவார், தொடங்கி வைக்கிறான்னு சொல்லுவார். இந்த திட்டம் நானாக கொண்டு வந்ததில்லை, இதெல்லாம் கல்வி தந்தை கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்த திட்டத்தில் தான் நான் அதை அதை மாதிரி தான் நான் பயணிக்கிறேன்னு சொல்லுவார். ஒரு கருத்துக்களை சொல்லும் போது நம்ம அதை பெருசாக நினைக்கக்கூடாது. காரணம் அதில் என்ன உள்கருத்து இருக்குது என்பது பார்க்கணும். இப்போ kp ராமலிங்கம் என்ன சொல்கிறாரு, பட்டியலின மக்களை விடுதலை சிறுத்தை வந்து தவறாக பயன்படுத்துகின்றது என்னோட கருத்தை சொல்கிறாரு.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இந்தியா அளவில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா மாநிலத்திலையும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஜாதிகள் இருக்கின்றன, பல்வேறு மதங்கள் இருக்கின்றன, மதத்துக்கு தலைவர்கள் இருக்கின்றார்கள், மதத்துக்கு சங்கங்கள் இருக்கின்றன. இப்போ தமிழ்நாட்டிலே இஸ்லாமிய அமைப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றி நாற்பது அமைப்புகள் இருக்குது. இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய மதத்துக்குன்னு அமைப்புகள் இருக்குது. ஆனால் ஹிந்து மதத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விரல் விட்டண்டெல்லாம் அதில் இது இப்போ ஹிந்து மக்கள் கட்சி, ஹிந்து முன்னணி, இந்த மாதிரி அமைப்புகள் தான் இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்கள் பார்க்கின்ற போது kp ராமலிங்கம் அவர்கள் சொன்ன கருத்து என்னென்னா, பட்டியலின மக்களை நீங்கள் தவறாக வழிநடத்துகிறீர்கள் என்ன சொல்கிற காரணம், அதை வந்து நம்ம வந்து தப்பாக நினைக்கக்கூடாது. அதாவது ஒரு டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அவருடைய சட்டங்கள் இயக்குகின்ற போது அதனுடைய அந்த கமிட்டியை அமைத்து அதை தீர்மானம் நிறைவேற்றின போது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இத்தனை ஆண்டு காலம் அவர்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கீடு ஒரு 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 குறிப்பிட்ட அளவுக்கு ஆண்டு காலம் கால அளவு கொடுத்து அதுக்குள் அந்த சமுதாயம் மேம்பட வேண்டும், கல்வித்துறையில் வளர்ச்சித்துறையில் எல்லாத்திலும் மேம்பட வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடு. அதே நேரத்தில் வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எங்கேயுமே நீங்கள் வந்து அடி வெட்டடி வெட்டு குத்து என்னுடைய ஜாதிய பேரை யூஸ் பண்ணு பட்டியலின மக்க மக்களுக்கு எதிராக ஒரு அவர் நினைக்கல. எங்கேயுமே அவர் வந்து நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிட கூட எங்கேயுமே அவர் சொல்லிக்கிறல. அவர் உள்ள விருப்பம் என்று சட்டத்திட்டத்தை வகுத்து இந்த நாட்டினுடைய சுதந்திர காட்டை நாட்டு மக்கள் எப்படி சுதந்திர காட்டை சுவாசிக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு தான் வகுத்தார தவிர்த்து அவர் எங்கேயுமே ஜாதியான ஒரு நிலைப்பாடாக அவர் பெருசாக அது கொண்டு வரல. ஆனால் இந்தியாவில் தேர்தலுக்காக அரசியல் ஓட்டு வங்கிக்காக ஏதாவது ஒரு கட்சியில் கூட்டணி அமைத்து அதன் மூலம் வெற்றிகளை கண்டு அதன் மூலம் தங்களை ஒரு பெரிய லீடர்ஷிப் என்ற நிலைப்பாட்டில் உருவாக்குகின்ற பல தலைவர்கள் இன்றைக்கி இருக்கிறாங்க. நீங்கள் அடி அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் அது ஒரு ஜாதி கட்சின்னு. ஆனால் அது கா நாளடைவில் பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் அல்லாத மற்ற சமுதாய மக்களும் அதில் கலந்துக்கிறலாம் சேர்ந்துக்கலாம்னு பதவியாக கொடுத்து இது பண்ணுறாங்க. அதே போல் யாதவர் சமுதாயத்துக்குன்னு கட்சி அமைப்பு வச்சுருக்கிறாங்க. மூவேந்திர முன்னேற்ற கழகம், அதுபோல் தென்னிந்தியா பரோடா பரோடா கட்சின்னு எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே முக்குலத்தோர் சமுதாயத்துக்காக வச்சுருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு துறையிலும் ஜாதிகளை வச்சு சங்க சங்கங்களையும் கட்சிகளையும் வைக்கிறது என்பது அது நான் அது வந்து அந்த சமுதாயத்தை வளர்ச்சி பெற வேண்டுமே என்பது தவிர தவிர ஆனால் அந்த சங்க ஜாதியை வைத்து தங்களுடைய வயிற்றை கழுவதற்காக அல்ல நான் சொல்கிறது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி எல்லா சமுதாயத்திலையும் வந்து ஒரு வளர்ச்சி பெற வேண்டும். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு லட்சுமண் ரேகா இருக்குது. நம்முடைய நாட்டில் வந்து ஆயிரக்கணக்கான ஜாதிகள் குலதெய்வ வழிபாட்டிலும் அதனுடைய ஒவ்வொரு ஜாதிக்கு ஒரு பெருமைகள் உண்டு. அத்தகைய கட்டமைப்பில் இருந்தனால தான் இந்தியாவில் இந்தியாவில் ஆண்ட எண்ணூறு ஆண்டு காலம் ஆண்ட முகலாயர்களால் இங்கு பெருசாக மதம் மாற்ற முடியல. இருநூறு ஆண்டு காலம் டச்சு பிரெஞ்சு பிரிட்டிஷ்காரர்கள் இந்த நாட்டை மதம் மாற்ற முடியல. காரணம் இங்கே குலதெய்வ வழிபாடு கட்டமைப்பு ஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருக்கனால தான். அதே போல் kp ராமலிங்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் அந்த பட்டியலின மக்களுக்கு வாழ்க்கையில் மேம்பட கொண்டும் சாதாரண ஏழை குடும்பத்தில் இருக்கிறாங்க.
இல்லை, எனக்கு அதுதான் அதில் சார்ந்த ஒரு கேள்வி இருக்கு. இவர் என்ன முறையில தவறா வழி நடத்தினாரு அதை சொல்லுங்க.
இல்லை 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 நான் தவறு, நான் திரும்பவும் சொல்கிறேன். நீங்கள் தான் அதாவது இதை வந்து ஊடகம் தான் உங்களை போன்ற ஊடகம் தான் திரித்து பிரித்து மேய்கின்றீர்கள்
இல்ல, அவர் சொன்ன கருத்து அதுதான். தவறான முறையில பட்டியலின மக்களை வந்து தொல் திருமாவளவன் வழி நடத்துறாரு அப்படின்னு சொல்றாரு.
சார். அதாவது ஒரு விஷயம் சார், இல்லை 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 ஒரு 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 விஷயங்கள், ஒரு ஜாதி சங்கம் அல்லது ஜாதியை சேர்ந்த அம் கட்சி என்றால் அந்த சமுதாயத்தில் கீழ்மட்டத்தில் இருக்கிற மக்களை மேல்மட்டத்தில் ஆக்கி கல்வித்துறையில், வளர்ச்சித்துறையில், உள்கட்டமைப்பில், பொருளாதாரத்தில் மேம்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
எந்த முறையில அவர் தவறா வழி நடத்துறாரு? ம்
அப்படிதான் ஒரு அமைப்பு உருவாக்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் விடுதலை சிறுத்தைகள் என்றாலே அவர் ஒரு பட்டியலின மக்களுடைய தலைவர் என்ற ஒரு நிலைப்பாடு பிம்பத்தை இது பண்ணுறாங்க. அப்படி இருக்கின்ற நேரத்தில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா அம்பேத்கர் எங்களுக்கு தான் சொந்தம் என்று நிலைப்பாடு கொண்டு வராங்க. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில குறிப்பிட்ட சில அரசியல் கட்சிகள்லாம் அம்பேத்கர் நினைவு நாள் பிறந்த நாளுக்கு மாலை போட போகும்போது மிகப்பெரிய பிரச்சனையே வெடிக்குது.
இல்ல இல்ல ஆக்சுவலி அது அது அந்த அதுல எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு. அம்பேத் அம்பேத்கர் வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு நம்ம சொல்லலை. அம்பேத்கரை வந்து யாரும் பெருசா தூக்கி கொண்டாடல, அவங்க கொண்டாடுறாங்க, அவ்வளவுதான்.
இல்லை ஒரு விஷயம் கேளுங்க, அம்பேத்கர் பெரு பேசிக்கலி ஆர்எஸ்எஸ் sir, Ambedkar பே
அம்பே அம்பேத்கர் எல்லாருக்குமான ஒரு தலைவர் தானே, எல்லாருக்குமானவர் தானே. அவர் ஒரு அவர் தானே இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதினவர்.
சார் ஒரு விஷயம் கேளுங்க, அம்பேத்கருடைய கொள்கையை நீங்கள் அம்பேத்கர் வகுத்த வகுத்த கொள்கையிலும் அம்பேத்கர் வகுத்த சட்டத்திட்டத்திலும் அம்பேத்கர் தன் அம்மா அப்பா உடன் பிறந்த சகோதரர்கள் உள்பட அவர்கள் குடும்பத்தில் இரவு எட்டு மணி ஆனால் கபீர்தாசர் எழுதிய ராமாயண ஸ்லோகங்களையும் படித்து தான் அவர்கள் தூங்குகின்றார்கள். அவர் வெளிநாட்டில்
இல்ல, நீங்க சொன்ன கருத்து, நீங்க சொன்ன கருத்துக்கும் இதுக்கும்
இல்லை சார், இல்லை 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 நான் சொல்றேன், நீங்கள் ஒரு தலைவனை பின்பற்றுகிறீர்கள் என்றால் அந்த தலைவனுடைய அடிப்படை கொள்கையை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த அந்த தலைவனுக்கான ஒரு நிலைப்பாடு இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அவர் புத்த மதத்தில் மாறுறாரு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பந்துத்துவம் என்ற அமைப்பு உருவா, பந்துத்துவம் என்றால் சகோதரத்துவம். ஆமாம், அனைவருக்கு அனைவரும் சகோதரத்துவம் ஆகும்போது திலகருடைய பாலகங்காதர திலகருடைய மகனான ஸ்ரீகாந்த் திலகருடன் அம்பேத்கர் அமைப்பு வந்து ஒரு அமைப்பை உரு கூட்டு சேர்ந்த பந்துத்துவம் என்ற அமைப்பை உருவாக்கி மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வராரு. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பதில் பார்த்தீங்கன்னா புனேவில் நடந்த ஆர்எஸ்எஸ்னுடைய கேம்பில் டாக்டர் ஹெக்டேவர் யாரை அழைக்கிறாருன்னா அம்பேத்கர் சிறப்பு அழைப்பாளரை கூப்பிட்றாங்க. அங்கே நடக்குது சாகா நடக்குது. சாகாவில் என்ன நடக்குது? சாகாவில் நடக்கிற அந்த பிரணாம், அந்த கட்ட கட்டமைப்புகள், தேசபக்திகள், தேச கதைகள், அதே போல் ஆர்எஸ்எஸ்னுடைய அந்த பிரணாம் என்ற வார்த்தையை சொல்லுவாங்க. அது என்னென்னா நமஸ்தே சுவாவஸ்தலே மாத்ருபூமி தயா ஹிந்து பூமி சுகம் பர்த்தியதோகம் மகாமங்களே புண்ணிய பூமி தோர்த்தே பகத்வே சகாயோ நமஸ்தே நமஸ்தே என்ற அந்த இருபத்தொரு பிரணாமங்களையும் அப்படி அம்பேத்கர் அவர்கள் சீஃப் கெஸ்டாக வருகின்ற நேரத்தில் அவர் ஆர்எஸ்எஸ்லும் பயிற்சி பெற்றார். அவர் ஹிந்து மத விரோதி அல்ல, இந்த நாட்டை நேசிக்கக்கூடியவர். அம்பேத்கரை தோற்கடித்தவர், காங்கிரஸ் கட்சி வந்தவர், அம்பேத்கரை வெற்றி பெற வைத்தவர், அமைச்சரை காட்சி கண்டவர் என்று ஜனசங்கம் அப்போதைய கட்சி தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே அம்பேத்கர் ஒரு தனி மனிதனுக்கோ, அம்பேத்கர் ஒரு தனி இனத்துக்கோ, அம்பேத்கர் ஒரு தனி மதத்துக்கோ சொந்தமல்ல. அம்பேத்கர் மகாத்மா காந்தியை எப்படி தேசபக்தாக கொண்டாடுவோமோ அதே போல் அம்பேத்கர் இந்தியாவின் சட்டத்தின் தந்தை என்றுதான் இந்தியாவில் மக்கள் கொண்டாடுகின்றார்கள். அதை தான் தனியாக எடுத்து இவர் எனக்குத்தான் சொந்தம் என்பது தான், அதுதான் ராமலிங்கம் சுட்டி காட்டுகின்றார்.
அதைத்தான் நான் அதைத்தான் நானும் சொல்றேன் அதைத்தான் நானும் சொல்றேன்.
ஆனால் இத்தகைய இந்த சூழ்நிலை ஆ
அவங்க அம்பேத்கர் வந்து எங்களுக்கு தான் சொந்தம்னு அவங்க சொல்லலை, எல்லாருக்குமான தலைவர் அவர் தான், அவர் தான் இந்த இந்தியாவோட சட்ட சட்டத்தோட தந்தை அப்படிங்கிற மாதிரியான தான் நிலைப்பாட்டில் தான் அவங்களும் இருக்காங்க. அம்பேத்கரை எல்லாரும் கொண்டாட மற மறுக்கிறாங்க, இவங்க கொண்டாடுறாங்க. அதுல என்ன தப்பு?
சார் ஒரு விஷயம் சார், நீங்கள் ஒரு அப்படிலாம் கிடையாதுங்க.
ஆ
இந்தியாவில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு தான் அம்பேத்கர் எங்கெங்கு படித்தாரோ, எந்த நாட்டெல்லாம் படித்தாரோ அந்த இடத்த அவர் தங்கிய இடத்தெல்லாம் விலைக்கு வாங்கி மிகப்பெரிய மணிமண்டபம் நினைவு இதாகவும் அவருடைய பாடத்திட்டங்களையும் அவருடைய வரலாற்று சிந்தனைகளையும் அவங்க பண்ணுறாங்க. அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே அவர் சொன்ன கருத்தில் அண்ணன் திருமாவளவன் கூட அதை வந்து அதை பெருசாக நினைக்கல.
சார், ஒரு கருத்து சொல்றாங்க அப்படின்னா ஒரு கருத்து சொல்றாங்கன்னா நேரடியா வந்து நீங்க இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்றீங்க, இது தவறுன்னு சொல்லணும். நீங்க வந்து ஒரு இனத்தையே ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு ஒரு குறிப்பிட்ட மக்களையே நீங்க தப்பா வழி நடத்துறீங்க, உங்களுக்கு வந்து நான் பாடம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இவர் இவர் கே பி ராமலிங்கமே எடுத்துக்கலாமே, அவர் எங்க இருந்து வந்தவர்?
இப்போ இப் இப்போ நீ
அவர் எங்க இருந்து வந்தவர்? அவரோட ஆரிஜின் என்ன? முதல்ல அவர் எந்த எந்த கட்சியில இருந்தார்?
திராவிட கட்சிகள், ஆமாம்,
திராவிட கட்சியில தானே இருந்தாரு. எதுக்காக கட்சி மாறினாரு?
அது அவருடைய அவருடைய விருப்பம்.
சரி,
கட்சியிலிருந்து கட்சியை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு இதே நீங்கள் வந்து வாஜ்பாய் பிரதமராக்கின்ற போது திமுக கூட்டணியில் இருந்தது.
திமுகல இருந்தாரு, அவர் திமுகல இருந்தாரு.
ம்
இன்னமும் சொல்ல போனோம்னா மதுரையில அவர் அழகிரியோட ஆதரவாளராக இருந்தார். அழகிரி வந்து இப்போ ஸ்டாலினோட ஆதரவாளராக அவர் மாறினதுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள நெருக்கம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அந்த கட்சியை விட்டு வெளில போயிட்டு இப்போ பிஜேபியில் இருக்காரு, ஒரு பதவி வாங்கி வச்சுட்டு இருக்காரு. ஸோ இவரோட சுயலாபத்துக்காக தான் சுயமா சிந்திச்சு சுயமா போயிட்டு செயல்பட்டு அவர் செயல்பட்டு இருக்காரு. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, இதுதான் உண்மை
இதே கேள்வியை நீங்கள் செல்வ பெருந்தகை கேட்க முடியுமா சார்? இதே கேள்வியை செல்வ பெருந்தகை அவர்கள் எத்தனை கட்சியில் போயிட்டு வந்தார்? சத்தியமூர்த்தி பவனை தாக்குனாங்க.
சார். ஒருத்தர் ஒரு ஒருத்தர் ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்றாருன்னா ஒரு ஒருத்தர் ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்றாருன்னா அந்த கருத்தை சொல்ற அளவுக்கு நம்ம சரியான ஆளா, நம்ம ஒருத்தங்களை விமர்சிக்கிற அளவுக்கு நம்ம சரியான ஆளான்னு யோசிக்கணும்ல.
இன்னைக்கு அதே சத்தியமூர்த்தி பவனுக்கு காங்கிரஸ் கட்சி தலைவருங்க. இதே சார், அதுதான் இந்த கருத்தை தாங்க இன்னைக்கு. அதாவது சார் ஒரு கர் சார் ஒரு விஷயம் சார், ஒரு நான் ஒரு நான் ஒரு கருத்தை கூறுகின்றேன். அந்த கருத்தை நீங்கள் கருத்தாக ஏற்றுக்கொண்டால் அது கருத்து. இப்படிக்கு கருத்து கருத்தை வேறுபட்ட நிலைப்பாட்டில் வேறுபட்ட சிந்தனை நீங்கள் திணி திரித்து பிரித்து மேய்ந்தால் அது எப்படி கருத்தாக முடியும்? ஆகவே ராமலிங்கம் அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்லியுள்ளார், அதில் தவறு ஒன்றும் இல்லை.
அது கருத்து சொல்ல சார், அவருக்கு பாடம் எடுக்கிறேன்னு அவர் பாடம் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, பாடம் எடுக்கிறேன் நான் ரெடியா இருக்கேன்றாரு சார்.
அதில் அண்ணன் திருமாவளவன் இல்லை இல்லை பாடம் எடுக்கல சார். அண்ணன் திரு அதாவது ஒரு விஷயம் இல்லைங்க சார், சார் ஒரு விஷயம் சார்,
இப்போ ஒண்ணும் இல்லை, இவர் பிஜேபியில இருக்கிற இவர் ராதாகிருஷ்ணன் இருக்கார்ல, பொன் ராதாகிருஷ்ணன் இருக்கார்ல, அவரு கூட இவர் அதாவது தொல் திருமா அவர்கள் அவர்கள் எழுதின ஒரு புத்தகத்தை மேற்கோள் காட்டி இது ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு அமைப்பை வந்து எப்படி உருவாக்கணும், எப்படி வழி நடத்தணும் அப்படின்னா இந்த புத்தகத்துல அவ்வளோ தெளிவா இருக்கு, அப்படிப்பட்ட ஒரு புரிதலோட இவர் எழுதியிருக்கார் அப்படிங்கிற மாதிரியான அவர் விஷயத்தை அவர் பேசியிருக்கார். ஏன் ரஜினிகாந்த் அவர்கள் கூட, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட அந்த புத்தகத்தை மேற்கோள் காட்டி பேசியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர், ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆற்றல் மிக்க ஒரு தலைவர், அவருக்கு உனக்கு வந்து ஒண்ணுமே இல்லை, நீ தப்பா வழி நடத்துற, உனக்கு நான் பாடம் நடத்துறேன் அப்படின்னு சொல்ற ஒருத்தருக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். அவருக்கு பாடம் நடத்துற அளவுக்கு
இதே கேள்வி நான் சொல்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அன்னைக்கு திருச்சி சிவா கேவலமாக பேசியிருக்காரு, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்லிக்கிறீங்க? அப்போ சார், குற்றம் அதாவது குற்றம் காணும் சுற்றம் பகை என்பது போல அவர் கருத்தை சொன்ன அந்த கருத்தில் ஒன்று தவறு ஒன்றும் இல்லை. அண்ணன் திருமாவளவன் கூட அதை பற்றி அவர் பெருசாக நினைக்க மாட்டார். காரணம், ஒரு தலைவன் என்பது பக்குவத்தன்மை இருக்க வேண்டும். அந்த பக்குவம் தான் மனிதனுக்கு வந்து எப்படி பதநீரை கா பதநீரை டேங்கில் போட்டு காய்ச்சி வடிகட்டி ஃபில்டர் பண்ணி எப்படி கருப்பட்டியாக கிடைக்கணுமோ அதே போல் அரசியல் தலைவன் என்பது அப்படிதான் சார் இருக்கணும்.
அதை தான் சொல்றேன். அந்த பக்குவம் அந்த பக்குவம் அதான் சொல்றேன். நீங்க சொல்ற மாதிரியான அந்த பக்குவம் அவருக்கு இல்லைன்னு சொல்றேன்.
யாருக்கு இல்லை sir?
K P Ramalingam
திரும்ப சொல்ல அவர் அதாவது அவர் ஒரு கருத்தை சொல்லிருக்காரு சார்.
அவர் பக்குவத்தோட பேசல, பக்குவத்தோட அந்த கருத்து அவர் ஒரு பக்குவத்தோட பேசலன்ற.
அப்படி கிடையாது சார். நீங்கள் நீங்கள் எப்படி ஏங்க அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு. அதாவது பட்டியலின மக்கள் என்ற நிலைப்பாடு இருக்கும்போது ஒரு விஷயங்க சார், உங்களுக்கு இருக்கு நான் சொல்கிறேன். இன்னைக்கு பட்டியலின மக்களுக்கு பல்வேறு பதவிகள் கொடுத்து அழகு காண்பது பாஜக தான். அது நீங்கள் புரிஞ்சுடுங்க. ராம்நாத் கோவிந்த் யார்? இப்போ இருக்கிற ட்ரைபல்ஸ் இனத்தை சேர்ந்த குடியரசுத் தலைவர் யார்? இதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க சார். இஸ்லாமிய மதத்தில் ஒருத்தருக்கு ஜனாதிபதி கொடுத்தாங்களா இல்லையா? நீ அதாவது அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா திமுக வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்தால் நாங்கள் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்றும் இல்லைங்க.
சரி சரி ஓகே சரி,
ஒரே ஒரு நீங்கள் உங்கள் கருத்துக்கு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவரான அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு திமுக மீண்டும் ஆட்சி அமைத்தால் மாநிலத்தில் துணைத் தலைவரும் அந்த துணை முதலமைச்சர் பதவி தருவேன் என்று திமுக அறிக்கை கொடுக்க தயாரா? அப்போ ஏன் சார் நீங்கள் அதாவது பிஜேபிக்காரங்க இழிச்ச வாங்க, நீங்கள் என்ன வேணும் போய்க்கலாம். உங்களை மாதிரி ஊடகங்கள் வந்து ஈர பேனாக்கி பேனா பெருமாளாக்கி பெருமாளை பெத்த பெருமாளுக்கு உங்களுக்கு கை வந்த கலைகள் என்பது அதுக்காக ராமலிங்கம் தான் கிடைத்தாரா உங்களுக்கு சொல்லுங்க. அவரு கருத்தை வெளியிட்டுள்ளார். அவை அந்த கருத்தை வந்து யாரும் பெருசாக நினைக்கல
நான் அதே தான் நீங்க நீங்க சொன்ன நீங்க சொன்ன அதே கருத்துக்கு நானும் வரேன். ஜனாதிபதியை இப்போ ஒரு புதிய நாடாளுமன்றம் கட்டுறவங்க கட்டினாங்கல்ல, அந்த திறப்பு விழாவுக்கு அழைச்சாங்களா?
சார். அழைத்தார் அழைக்கவில்லை ஓட்டு போட உங்களுக்கு ஏங்க?
அழைத்தார்களா? அழைத்தார்களா? ஒரு கோயிலுக்குள்ள ஒரு கோ
குடியரசுத் தலைவருக்கு ஓட்டு போட உங்களுக்கு ஏங்க இதை பற்றி கவலை? சாமியே இல்லை என்ப உங்களுக்கு எதுக்கு இதை பற்றி கவலை சொல்லுங்க. வந்து அதே போய் குடியரசுத் தலைவருக்கு நீங்க ஓட்டே போடல, அதை பற்றி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
சார் நான் அவங்களுக்கு கொடுத்தோம் கொடுத்தோம்னு சொல்லக்கூடாது சார்.
ஆ நீங்க இல்லை இல்லை
பேருக்கு கொண்டு போய் உட்கார வச்சுட்டு அவங்களுக்கான மரியாதை கொடுக்கலைன்னா அது எப்படி?
சார், மரியாதை கொடுப்பது கொடுப்பாதை கொடுக்காது என்பது குடியரசுத் தலைவர் சொன்னாரா?
இது
அந்த அம்மையார் சொன்னாரா? இல்லையே. சொல்லுங்க சார்.
சார் வெட்ட வெளிச்சமா எல்லாரு கண்ணிலையும் படுது சார், எல்லாருக்கும் தெரியுது சார்.
அது உங்க சார் உங்களுக்கே சார் அக்கறை, உங்களுக்கே சார் அவ்வளோ அக்கறை சொல்லுங்க சார். ஓட்டு போடாத உங்களுக்கு, இந்த நாட்டின் மீது பக்தி இல்லாத உங்களுக்கு, இந்த நாட்டின் மீது தேசபக்தி இல்லாத உங்களுக்கு நீங்கள் இதெல்லாம் பேசாதீங்க சார்.
அதை தான் நானும் கேட்கிறேன், இவருக்கு எதுக்கு அக்கறை? கே பி ராமலிங்கத்துக்கு எதுக்கு அக்கறை?
வந்து சொல்லுங்க
கே பி ராமலிங்கத்துக்கு எதுக்கு இந்த அக்கறை? அவருக்கு எதுக்கு இந்த தேவை?
சார். ஒரு விஷயம் சார், இன்னைக்கு இந்திய அளவில் அந்தமான் நாட்டில் மாநிலத்தில் கூட பட்டியலின மக்கள் வாழக்கூடிய, பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய, மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய பல்வேறு பகுதிகளில் லட்ச பல லட்சம் கோடிகளை செலவு செய்து இந்த நாட்டு பாரத பிரதமர் கட்டமைப்பு உருவாக்கிய வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கின்றார். இந்தியாவில் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சியை சொல்ல முடியுமா? இல்லை. காங்கிரஸ் கட்சி அதனால்தான் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடியே மக்கள் கைகளை விட்டார்கள். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் இந்தியா தேசிய அளவில் பாஜக தான் ஆட்சி அமையும் என்று எந்த மாற்றமும் இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. ஆகவே இந்த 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 ராமலிங்கம் அவர்களை சொன்னதை வைத்து அதை சொன்னியா, நீ வடிவேல் சொன்ன மாதிரி நீ கையை பிடிச்சி இழுத்தியா இல்லையா, என்னத்தை கையை பிடிச்சதை கேட்டது மாதிரி இதை பெருசாக்காதீங்க. அது ஒன்றுமே கிடையாது. அப்படி பார்த்தா அது அதில் வந்து அது அது சார் ஒரு
இல்ல, ஒரு ஒரு ஒருத்தர் அதுதான் சார் சொல்றேன், ஒருத்தர் தவறான கருத்து சொல்லியிருக்காருன்னா அது தவறு, அவர் இப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லணும். அவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி பேசக்கூடாதுல்ல.
சார் இது சப்போர்ட் கிடையாது சார். ஒரு கருத்துக்களை அவர் முன்வைக்கிறார், ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அதில் என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள். வந்து நீங்கள் ஒரு விஷயம் சார், நீங்கள் ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி எங்கே? Jammu Kashmir. Article three seventy Jammu Kashmir thirty five A ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் முன்னிலையில் தீர்மானத்தை நிறைவேற்றி குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டு ஆர்டிகல் த்ரீ த்ரீ செவன்ட்டி வந்து நீக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பதில் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி அங்கே போட்டாங்க. ஆனால் இந்தியாவுக்குள்ளே ஒரு ஒரு மாநிலத்தை பிரதமர் என்ற அந்தஸ்தை உருவாக்குனது யார்? ஜவஹர்லால் நேரு தானே.
ஆமா.
இன்னைக்கு அந்த நாட்டு மக்கள் சொல்லலா துயரங்கள் எங்கே பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் வெடிக்குண்டு வெடிக்கிறதும் குண்டு வெடிப்பும் உள்ள ஒரு பெரிய பிரச்சனை ஆகும்போது இதெல்லாம் இது நிர்வாகத்தை கருத்து கொண்டு தான் நிர்வாக நலனுக்காக ஜம்மு தனியாகவும் லடாக் தனியாகவும் காஷ்மீர் தனியாகவும் பிரித்தார்கள். லடாக்
இப்போ பிரிச்சதுக்கு அப்புறம் எல்லாம் தனித்தனியா பிரிச்சதுக்கு அப்புறம் அங்கே வந்து அந்த மக்கள் வந்து பதட்டமான சூழல் இல்லையா? அங்கே குண்டு வெடிக்கலையா? யாரையும் யாரும் கொல்லலையா?
நீங்கள் திரும்ப சொல்கிறேன், இங்கேருந்து சொல்லாதீங்க.
ஆ
இங்கே ஆயிரம் பேசலாம் சார், இங்கே நீங்கள் பேசலாம் சார்.
செய்யறாங்களா இல்லையா
ஸ்பாட்டில் போய் நீங்கள் இதே தான் பாஜக தலைவர்கள் சொன்னாங்க. அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் பல விஷயங்கள் பேசும்போது நீங்கள் இங்கேருந்து கூ கூ கூப்பாடு போடாதீங்க, ஜம்மு காஷ்மீர் போய் பாருங்கள். ஏன்னா கடந்த மூணு நாள் நாலு நாளுக்கு முன்னால் நானும் திரு அர்ஜுன் சம்பத் அவர்களும் போன்ற தலைவர்கள் பனூன் காஷ்மீர் என்ற திட்டம், அந்த பனூன் காஷ்மீர் காஷ்மீரை காப்போம் என்ற அமைப்பு சார்பில் நடந்த நிகழ்ச்சி நாங்கள் போயிருந்தோம். அங்கே பல இடங்களில் பார்த்தோம். இன்னும் மக்கள் வந்து ஒரு விஷயங்களை மக்கள் வந்து அர பீதியானால ஒரு நிலைமையில் இருக்கிறாங்க. காரணம் என்ன, ஒரு விஷயங்களை வந்து பல லட்சம் மக்கள் வாழக்கூடிய இடத்துல அங்கே லடாக் தனியாகவும் காஷ்மீர் தனியாகவும் ஜம்மு காஷ்மீராக ஜம்மு தனியாக இருக்கின்ற நேரத்தில் அங்கே முழுக்க முழுக்க இராணுவ நிர்வாகம், இராணுவ நிர்வாகத்திலேருந்து உள்ளுக்குள்ளே சில அங்கே சில விஷயங்கள் நாங்கள் வெளிப்பட சொல்ல முடியாது. ஜம்மு காஷ்மீரில் என்ன உண்மையான ஒரு பிரச்சனை என்பது வெளிப்பட நாங்கள் சொல்ல முடியாது. காரணம் இதெல்லாம் வந்து சொன்னால் இதெல்லாம் இந்த ஜம்மு காஷ்மீர் பற்றி விவரமாக சொல்லணும்னா ஒரு நாள் போதுமா ஈண்டொரு நாள் போதுமா நிலைப்பாடு இருக்குன்னு சார். அதனால் காஷ்மீரை நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். என்ன மனநிலை என்பது. அதனால் இன்றைக்கி கூட வர வரக்கூடிய குளிர்கால கூட்டத்தொடரில் ஜம்மு காஷ்மீருக்கு தனி மாநில அந்தஸ்து கொடுக்க வேண்டாம், நிச்சயமாக கொடுக்கப்படாது, கொடுக்க மாட்டாங்க. அது கொடுக்கவும் கூடாது என்னுடைய கருத்து. காரணம் என்னால் ஜம்மு காஷ்மீரை இன்னும் கொஞ்சம் நாள் தள்ளி போட்டு தான் அதுக்கு தனி மாநில அந்தஸ்து கொடுக்க முடியுமே தவிர்த்து மக்களுடைய வாழ்வாதாரம் சார். அரசியல் தலைவர்கள் வெளியே வர முடியல சார், அரசியல் தலைவர்கள் வெளியே விட முடியலை, பிள்ளைகள் வெளியே வர முடியவில்லை.
சார்? ஒரு மாற்றம் அதை தான் நான் கேட்குறேன். ஒரு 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 மாற்றம் ஒரு மாற்றத்தை உண்டு பண்றோம், ஒரு நல்ல மக்களோட நலனுக்காக ஒரு மாற்றத்தை உண்டு பண்றோம்னா மக்கள் அங்கே நல்லா இருக்கணும்.
எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று சொல்ல முடியாது.
நீங்க அந்த மாற்றத்தை உண்டு பண்ணதுக்கு அப்புறம் அந்த மக்கள் அங்கே நல்லா இருக்காங்களா, நிம்மதியா இருக்காங்களா?
அதாவது மாற்றத்தை உண்டு பண்ணால் ஒரு விஷயங்களுங்க, பாகிஸ்தானில் தேச துரோகி கிடையாது, பயங்கரவாதிகள் இருக்கிறாங்க.
சரி,
பாகிஸ்தான் நாட்டில் அந்த நாட்டுக்கு எதிரான தேச துரோகிகள் கிடையாது, பயங்கரவாதிகள் இருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் தேச துரோகிகள் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க, பிரிவினை சக்திகள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
நீங்க
இந்த பிரிவினை சக்திகளும் பயங்கரவாதிகள் ஒன்றிணைந்தால் நாட்டுடைய நிலைமை என்ன ஆகும்? இப்போ பெஹல்காம் மேட்டர் என்னாச்சு? டூரிசத்தில் டெரரிசம் அட்டாக் ஆகுது. அப்போ என்ன ஆகும்? அமைதி அங்கே சீர்குலையுது.
சார் சார் அந்த பகல்காம் எங்க இருக்கு?
எதுங்க
பகல்காம் எங்க இருக்கு?
பகல்காமே காஷ்மீர்ல தானே இருக்கு.
காஷ்மீரில் இருக்குது. ஆமாம்
இப்போ நீங்க தானே சொன்னீங்க, ஸோ அந்த மக்களுக்கான அந்த மாற்றத்தை கொண்டு போனால் மக்கள் நல்லா இருக்கணுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்.
ஆமாம்
அதுக்கப்புறம் அந்த மாற்றம் நிகழ்த்தப்பட்டதுக்கு அப்புறம் தானே அங்கே அந்த தாக்குதல் நடந்துச்சு.
சார். ஒரு ஒரு சார் ஒரு விஷயம் சார், தீவிரவாதிகள் வர வந்து எந்த ரூபத்திலையும் வரலாம், எல்லாத்துலேயும் நீங்கள் இருபத்தி நாலு மணிக்கூறும்.
ம் ம்
அப்படி பார்த்தா அப்போலோ ஆஸ்பத்திரியில் எழுபத்தி ரெண்டு நாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது அந்த சிசிடிவி கேமரா ஆர்டிஏட்டில் கேட்கும்போது கேமராவே ரிப்பேர்னு சொன்னாங்களே, இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? ஐயா கேமரா ஒர்க் பண்ணலாங்கன்னு சொன்னாங்க, இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க
சார்? நாட்டுக்கே தெரியும் சார் அங்கே என்ன நடந்துச்சுன்னு.
சார்? இந்த விஷயம்லாம் சொல்லாதீங்க சார்.
என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
நீங்கள் எப்படி வந்தால் அப்படி வாங்க. மதுரையில் நெடுஞ்சாலைத்துறை முன்னாள் அமைச்சர் தா கிட்டன் கிருஷ்ணன் வந்து மர்மமான முறையில் கொல்லப்பட்டார்.
இல்ல not
அந்த கொல்லப்பட்ட க சம்ம வழக்கு சம்பந்தமாக கர்நாடகா நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. யாருக்கு ஒன்றான்னு தெரியாதுன்னு தீர்ப்பு கொடுத்தாங்க. அப்போ தா கிட்டன் அந்த காலத்தில் பத்து தலை ராவணா மாதிரி அவரே அவருக்கு வெட்டிக்கிட்டாரா
இல்ல ஜெயலலிதா அவர்களோட வழக்குல கூட இப்ப வரலாற்றுல இன்னும் ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் போய் அவர் நீரிழிவு நோயினால அவர் கால் எடுத்துட்டாங்க, அவர் உடல்நல என்ன சொல்றது உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்துல படிக்கிறாங்கன்னா அதுதான் வரலாறு, அதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு அப்பா நம்புவாங்க. நான் இப்போ இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தெரியும்ல அவர் எப்படி இறந்தாரு உங்களுக்கு தெரியும்ல, எனக்கு தெரியும்ல.
சார்? நீங்கள் ஒரு விஷயம் சார், நீங்கள் பெரியார் எழுதின புக்கை வச்சுட்டு படித்து சொல்லாதீங்க, புரியுதா? பெரியார் எழுதின புக்கையும் அண்ணா எழுதின புக்கையும் படிச்சு சொன்னால் அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். வரலாற்று உண்மையை நீங்கள் படி படிக்காமல் நீங்கள் சொன்னால் இன்றைக்கி ஒன்றும் இல்லை, நீங்கள் நெட்டில் போய் பாருங்கள், ஜம்மு காஷ்மீருடைய நிலைப்பாடு என்ன என்பது நூற்ற நூற்றம்பது ஆண்டு சரித்திர பதிவேடு எடுத்து பாருங்கள், வரலாறு எடுத்து பாருங்கள்.
அதான் சார் கேட்கிறேன்.
அதனால் எப்பொழுதுமே இல்லை, அதனால் எப்பொழுதுமே அதனால் எப்பொழுதுமே எப்பொழுதுமே ஒரு எப்பொழுதுமே ஒரு குறுகிய கண்ட்ரோல் நீங்கள் இருக்காதீங்க.
அதே ஜம்மு காஷ்மீர்ல தான் சார் பகல்காமும் இருக்கு, அங்கே அதோட நிலைமை எப்படி இருக்குன்னு தான் நானும் கேட்கிறேன்.
அந்த குறுகிய, அதாவது அந்த முருகனுடைய வேல் எப்படி ஒரு கூர்மையான அப்போ அறிவு ப அறிவு பட்டகமாக இருக்கின்றதோ அதே போல் உங்களுடைய எண்ணங்களை ஒரு ஷார்ட்டாக பண்ணாமல் கொஞ்சம் கூர்மைப்படுத்தி பட்டத்திட்டு பாருங்கள், நிறைய விஷயம் உங்களுக்கு கண்ணுக்கு புலப்படும் சார். வந்து
என்னோட கருத்து வந்து kb ராமலிங்கம் இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. ஸோ ஒரு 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 தலைவரை அவரை புண்படுத்துகிற மாதிரியோ, ஒரு ஒரு இனத்தையோ ஒரு மக்களையோ ஒரு பட்டியலின மக்களையோ அவர் தப்பாக தப்பாக வழி நடத்துகிற மாதிரியான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்க கூடாதுங்கிறது தான் என்னோட கருத்து. நீங்களும் அதை ஏற்றுப்பீங்கன்னு நினைப்பேன் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் கொடுத்த அந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.